ஒரு வலி, ஒரு பயங்கரமான வலி எப்ப தெரியுமா வரும்? ஒரு நேசிச்ச ஒரு விஷயத்தை தொலைக்கும் பொழுது. நான் சொல்லும் பொழுது அப்படியே யோசிச்சு பாருங்க, எந்த விஷயத்த நீங்க ரொம்ப விரும்பின ஒரு விஷயம் தொலையும் பொழுது ஒரு வலியை நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்களே. இந்த வீடியோ கேட்கறதுக்கு முன்னாடி அந்த வலியை ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ணுங்க. அது நீங்க ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், காலேஜில் ஒரு விஷயமா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நட்பை தொலைக்கும் பொழுது ஒரு வலி வரும். சம்திங் அந்த அந்த வலியை வந்து நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது, அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் ஆண்டவருக்கும் நீங்கள் தொலைஞ்சு போகிற ஒரு ஒரு நிமிஷமும் அந்த வலியை அவரால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அது வேதத்துலேயும் நீங்கள் எரேமியா ஃபுல்லும் வாசிச்சிங்கன்னா நான் ஒரு வசனம்னு எடுத்து பேச முடியாது. என்கிட்ட என்ன அநியாயத்தை பார்த்த, ஏன் என்னை விட்டு தூரம் போகிற, ஏன் என்னை விட்டு தொலைஞ்சு போகிற, ஏன் என் அன்பை விட உனக்கு மற்ற விஷயம் பெருசாக தெரியுது அப்படின்னு புலம்புறார் ஆண்டவர். நீங்கள் எரேமியா அந்த தீர்க்கதரிசன புஸ்தகங்கள்லாம் நம்ம கொடூரமாக இருக்குன்னு நினைப்போம். ஆனால் அதை ஒரு வழியில் ஒருத்தவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்போது அந்த வழியில் கத்துவோம் தெரியுமா, கோவத்தில். அந்த கோவத்தில் தான், அந்த அன்போட உச்சக்கட்டத்தில் தான் அந்த தீர்க்கதரிசன புஸ்தகங்கள் எல்லாம் பேசியிருக்கு. அந்த தொலைந்து போன ஆட்டின் மேலே கவனம் வச்சு தேடி போனார் நம்முடைய மேய்ப்பன் சொல்லி அழகான ஒரு நியூ டெஸ்டமெண்ட்ல ஒரு அழகான ஒரு சம்பவம் பார்க்குறோம். அந்த தொலைஞ்சு போன ஆடு தான் நீங்க. நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், பிள்ளைங்களுக்கு ஸ்டோரி சொல்லிக் கொடுப்போம், தொலைஞ்சு போன ஆடு ஆண்டவர் தேடி போனார், தேடி போனார், தேடி போனார். ஆனால் அந்த தேடி போகிற நேரத்தில் அவர் மனசுல எவ்வளோ வலி வலிச்சிருக்கும், அதை யோசிச்சு பாருங்க. அது எல்லாமே நம்மள மாதிரி தானே அவருக்கும் உணர்வுகள் இருக்கு. அவரோட உணர்வை தான் நம்ம வாங்கி இன்னைக்கு நம்ம உணர்வு பூர்வமாக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு பாடல் கூட இருக்கு, காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார், அன்போடு உன்னை அழைக்கின்றாரே இன்றே திரும்பி வா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை அழைக்கிறார், திரும்பி வந்துரு, என் அன்பை விட்டு எவ்வளோ தூரம் போயிட்ட, என் அன்பு நீ என்கிட்ட இருக்கும்போது நீயும் நானும் எவ்வளோ க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். இன்னைக்கு என் அன்பை விட உன் நண்பர்களுடைய அன்பும் ஏதோ ஒரு பொண்ணோட அன்பும் ஒரு பையனோட அன்பும் உனக்கு பெருசாக தெரியுது. பணத்து பின்னாடி போயிட்டியே, உன்னுடைய வேலை மேலே அன்பு அதிகமாயிடுச்சு. பாருங்க, முள்ளும் புதரும் காடும் மலையும் உள்ளம் உடைந்தேசு தேடுகிறார். பாருங்க, தேடுறாரு. நீங்க ஈஸி கிடையாது அந்த ஸ்டோரி நீங்க சொல்லிடுறீங்க. முள்ளை தாண்டி புதரை தாண்டி காடை தாண்டி மலையை தாண்டி தாண்டி ஊழியர்களை வாழ்க்கையில அனுப்பி மெசேஜ் அனுப்பி பார்க்குற இடத்துல வசனத்தை அனுப்பி உள்ளம் உடைந்து தேடுகிறார். நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன், உங்க மேல ஒருத்தவங்க அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்கும்போது அவங்க மனசை நீங்க உடைக்கிறது எந்த அளவுக்கு நியாயம்? ஸோ உள்ளம் உடைஞ்சு போன நிலைமையில தான் தேடுறாரு. சிற்றின்ப சேற்றினில் சிக்கினதால் சாத்தான் வலையில் நீ சிக்கினாய். ரொம்ப அழகா இருக்கு அந்த வரிகளை நீங்க போய் பாருங்க. சுத்த இதயம் வேண்டாம் என்று எண்ணி கர்த்தரின் அன்பை நீ சந்தேகித்தாய். சுத்த இருதயம் இன்னைக்கு நம்மளுக்கு வேணும்னு விரும்ப மாட்டேங்கிறோம், உலக சிற்றின்பம் வேணும்னு விரும்புகிறோம், கர்த்தருடைய அன்பை சந்தேகிக்கிறோம். யோனாவை போல நீ போனாய் அல்லவோ, இயேசுபரன் வாக்கு வெறுத்தாய் அல்லவோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா ஆண்டவர் உங்ககிட்ட கண்ணீரோடு உங்க பின்னாடியே வர்றார். ரொம்ப அலைய விடாதீங்க ஏசப்பாவை. நான் இதை தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் ஏசப்பாவை பின்னாடி அலைய விடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த அன்பை துச்சமா நினைக்காதீங்க. எவ்வளோ நாள் தான் நீங்க அலைய விடுவீங்க? உங்களை நேசிக்கிற நபர் மனசை உடைச்சிட்டு எத்தனை நாள் நீங்க சந்தோஷமா வாழ முடியும்? ஆபத்துனா நாளைக்கு அவர்கிட்ட தானே ஓடி வரணும். அதனால ஆபத்துக்காக மட்டும் ஆண்டவரை தேடுறதை விட்டுட்டு அந்த அன்புக்காக அவரை தேட ஆரம்பிங்க. இன்னைக்கு ஏசப்பா சொல்றாங்க, நீ தொலைஞ்சு போயிருப்ப. நான் இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாரா இருந்தாலும் தொலைஞ்சு போன நிலைமையில இருப்பீங்கன்னா உங்களை குறித்து அவர் வச்சிருக்கிற பெயினை தான் இன்னைக்கு உங்க கூட பேசுறார். அளவுக்கு அதிகமான பெயின், கண்ணீரோடு உங்க கூட பேசுறார். இன்றே திரும்பி வந்துருங்க. உலக சிற்றின்பம்லாம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கை கொடுக்க போறது இல்லை. இயேசுவை தேடி வாங்க. இயேசுவோட அன்புல உங்களை நிலைத்திருக்க பண்ணுங்க. சபைக்கு போகாம இருப்பீங்கன்னா தயவு செய்து சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிருங்க. ஃபெலோஷிப்பை கட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்களா? ஃபெலோஷிப்பு தயவு செய்து போக ஆரம்பிச்சிருங்க. ஸோ சூழ்நிலையை காரணம் காட்டி தயவு செய்து ஸ்டாப் பண்ணாதீங்க. Jesus is waiting for you. ஆண்டவர் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். God bless you.
காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார். அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா.